நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி உலக செய்தியில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது அமெரிக்காவோட அப்ரஹாம் லிங்கன் கப்பலாக இருக்கட்டும், தியோடோர் ரூஸ்வெல்ட் அது மாதிரி இந்த கப்பல், இது எல்லாமே ஈரானை நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல். அப்புறம் நெருங்கின கப்பல் அதோட சிக்னலை பூரா ஆஃப் பண்ணி வச்சுருக்கு, அது டார்க் மோடுக்கு போயிருக்கு அப்படின்ற தகவல். அப்போது இந்த வே இந்த வேலையெல்லாம் நம்ம ட்ரம்ப் அவர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரி, அவர் வந்து எல்லா உக்ரபுத்திர மாதிரி இல்லாமல் இருபத்தி மூணாம் புலிகேசி மன்னன் மாதிரி இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரா? இதில் எதுக்காக இந்த மாதிரி இருக்குது? இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் ஏதாவது போர் பெருசாக வருமா அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது போக ட்ரம்ப் வந்து வழக்கம் போல் கிரீன்லாண்டில் போய் நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் என்னுடைய இராணுவத்தை இறக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து தாவோஸில் போய் கேட்க நாதி இல்லாமல் தனியாக நடந்து போய் அங்கே அந்த அரங்கத்துக்கு போயிட்டு பேசிட்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அது செய்தி. சரி, இப்போது அமெரிக்காவோட இந்த மாதிரி போர் கப்பல்கள் அது வந்து ஈரானை சுற்றி நீர் ஒரு மாதிரி பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கா. இதில் இதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசிட்டா நமக்கு வந்து ஓ இப்போ அமெரிக்காவோட ஸ்ட்ரென்த்து என்ன, அப்புறம் ஈரானோட இந்த போர்க்கப்பலை எதிர்த்து நிற்கக்கூடிய ஈரானோட ஸ்ட்ரென்த் என்ன, இந்த ரெண்டையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வழக்கம் போல் நமக்கு இஸ்ரேல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஒரு சூழலில் இருக்காங்க அப்படின்ற அந்த மாதிரி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துட்டோம்னா நமக்கான புரிதல் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா இது இந்த இந்த அமெரிக்காவோட ஒவ்வொரு மூவ்மெண்ட்டும் ஏதோ ஒரு வழியில் நம்மளையும் பாதிக்கும் அப்படிங்கிறனால ஸோ அதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருவோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது சினிமா, உள்ளூர் ச அரசியல், உலக செய்திகள், சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் விருப்பு வெறுப்பு இன்றி சார்பில்லாமல் தரவுகளோடு பேசக்கூடிய ஒரு சேனல். உங்களுடைய ஆதரவு லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி. இப்போது இந்த கப்பல்கள்லாம் ஈரானை நோக்கி அப்படி ஒரு மாதிரி க்ளோஸாக அப்படி போய்கிட்டு இருக்கா. அதை வந்து இவர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப ஒரு பெருமையாக it's a massive Armada அப்படின்றாரு. அப்படின்னா என்னென்னா ஒரு போர் கப்பல்களோட கூட்டம் இது. இப்போ ஈரானை சுற்றி நோ நோக்கி போகிறது ஒன்று மேசிவ் அர்மடா, அப்படி இல்லைன்னா பிக் ஃப்ளோட்டில்லா. அதாவது இதுக்கு என்ன ஃப்ளோட்டில்லானா ஒரு சின்ன கப்பல்களோட பெரும்படை, படகுகள் மாதிரி இருக்கக்கூடிய பெரிய படகு அல்ல சின்ன கப்பல், இந்த மாதிரி இதோட பெரும் கூட்டம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இதை வந்து அப்படி வர்ணிக்கிறார். என்னென்னா என்கிட்ட இவ்வளோலாம் இருக்குது, இதெல்லாம் கொண்டு போய் நான் ஈரானை வந்து மிரட்டுறேன், ஒழுங்காக அடிபணிறே இல்லைன்னு மிரட்டுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான அந்த வார்த்தையை சொல்கிறது தான் it's a massive Armada அல்லது பிக் ஃப்ளோட்டில்லா அப்படின்றார். அதாவது போர்க்கப்பலோட கூட்டம் அல்லது சிறிய கப்பல் அல்லது படகுகளோட பெருங்கூட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இப்போது இவர்கிட்ட இந்த இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்கு இல்லையா, அதை வந்து கொண்டு போகிறதுக்கு அதுக்கான ஒரு கப்பல் பேர் வந்து யூஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன், அது சிவிஎன் செவன்டி டூ அப்படிங்கிறது. அது எப்படி இயங்குதுன்னா, அது வந்து டீசலோ பெட்ரோலோ இந்த மாதிரி வேறு எதுலையும் இயங்கலை. அதை இய அது இயங்குறதுக்கு எனர்ஜி எங்கேருந்து கிடைக்குதுன்னா அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நியூக்ளியர் எனர்ஜி. ஓகே, ஏன்னா பெரும்பாலும் சப்மரைன் இயங்குறதெல்லாம் நியூக்ளியரில் இருக்கும். ஏன்னா இது இது வந்து ரொம்ப ஒரு பயங்கர ஹெவியான கப்பல், ஒரு ஒரு பெரிய நகரமே நகர்ந்து போகிற மாதிரி கப்பல். அப்போ அதை மூவ் பண்ணுறதுக்கு பெரிய அளவுக்கு எனர்ஜி தேவைப்படும். அந்த எனர்ஜி இது வந்து நியூக்ளியர் எனர்ஜி, உள்ளுக்குள்ளே நியூக்ளியர் சிஸ்டம் வச்சு அதிலிருந்து வரக்கூடியது. அப்போது இதில் வந்து ஏர்கிராஃப்ட் கேரியரில் இதில் என்னென்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எழுபது டு தொண்ணூறு ஏர்கிராஃப்ட் அதில் அது கொண்டு போகுது, including F thirty five and F A eighteen அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹை ரேஞ்சு உள்ள ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையும் சுமந்துட்டு போகக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான போர்க்கப்பல். ஓகே, இப்போ வந்து எனி டைம் வந்து அங்கே ரீச் ஆகலாம். என்னென்னா இது வந்து இண்டோ பசிபிக் அந்த சைனாவுக்கு கீழே, அது இண்டோ பசிபிக் அந்த பெருங்கடல்லேருந்து அங்கேருந்து மூவ் பண்ணி இந்த பக்கம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. எனி டைம் வந்து ரீச் ஆகலாம் அப்படின்னு எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இன்னொரு எப்படின்னா இந்த மாதிரி தியோடோர் ரூஸ்வெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னா டிடிஜி எயிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த ஒரு போர்க்கப்பல் பக்கத்தில் ஈரானோட சப்மரைன்லாம் இங்கே வருது அப்படின்னா இது வந்து நியூக்ளியர் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிறது அப்படின்னு உள்ள ஒரு தகுதியோடு இருக்கக்கூடிய தியோடர் ரூஸ்வெல்ட் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய போர்க்கப்பல். யூஎஸ்எஸ் நிமிட்ஸ் அப்படின்னு சொல்லி அது ஒன்று, அது சிவிஎன் சிக்ஸ்டி எயிட் அப்படின்னு அது ஒரு பேர் அதில். அப்புறம் யூஎஸ் கார்ல் வின்சன், அப்புறம் யூகேயோட ஹெச்எம்எஸ் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ், இப்படின்னு இத்தனை கப்பல்களும் ஈரானை சுற்றி இந்த பக்கம் வந்து அந்த அந்த பக்கம் மெடிட்ரேனியன் சி, இந்த பக்கம் வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ், நம்ம கல்ஃப் ஆஃப் ஓமான் இந்த பக்கம், அப்புறம் இந்த பக்கம் செங்கடல். இப்போது செங்கடலுக்கு வந்தாங்கன்னா அங்கே ஹவுத்திஸ் இருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை தாண்டி இதில் கல்ஃப் ஆஃப் ஓமான் உள்ளுக்குள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஈரானோட அட்டாக்லேருந்து தப்பிக்கவே முடியாது. சரி, இப்போ இப்படி இருக்கா? இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ட்ரம்ப்பு சொல்கிறது என்ன, நம்ம இருபத்தி மூணாம் புலிகேசி ட்ரம்ப் அவர் சொல்கிறது என்ன, ஏன்னா ஏன் அப்படி இருபத்தி மூணாம் புலிகேசி சொல்கிறோம்னா அவர் பண்ணுறது அத்தனையும் அப்படித்தான் இருக்குது. நான் அடிச்சிருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன், குண்டு போட்டுருவேன், இதை செய்வேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நோனோ இதெல்லாம் பண்ணலை அப்படின்றார். இப்படித்தான் இங்கே ஈரானில் வந்து பின்வாங்கினார். ஏன்னா ஈரானோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் பார்த்துட்டு பின்வாங்கினார். அதுக்கப்புறம் வந்து கிரீன்லாண்டில் நான் இப்போ படையை இறக்க போகிறேன் அப்படின்னார். இல்லை இல்லை நான் இப்போ இறக்கலை, வேறு மாதிரி நான் ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்றார். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா ஈரானை சுற்றி கொண்டு வர்றார். ஏன்னா அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு அவருக்கும் தெரியல, அவருக்கு சுற்றி இருக்கிற மற்ற மற்றவங்களுக்கும் தெரியல. ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி மூணாம் புலிகேசி செயல்பாடு மாதிரியே இருக்குது ட்ரம்ப்போட செயல்பாடு. ஈரான்கிட்ட வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஈரான்கிட்ட நம்ம நாட்டுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குன்னு எடுத்தாச்சுன்னா மிசைல் மட்டும், அது வந்து I C B M inter continental ballistic missile, அது ஒரு ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்திலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகக்கூடிய டிஃப்ரெண்ட் ரேஞ்சு மிசைல்ஸ். அது இல்லாமல் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் போகக்கூடிய தனி. ஓகே, ஸோ இந்த பேலிஸ்டிக் மிசைல் வந்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேலிஸ்டிக் மிசைல். அந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்டனா ரொம்ப பெரிய அளவு. என்னென்னா இஸ்ரேலை மொத்தத்துக்கு தரமட்டம் ஆக்கிறதுக்கு ஒரு இருபது மிசைல் போதும், அல்லது ஒரு ஒரு நாற்பது மிசைல் போதும். ஆனால் இஸ்ரேல் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு தொள்ளாயிரம் மிசைலை எதிர்கொள்கிற அளவுக்கு நாங்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தயாராக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்ககிட்ட மூவாயிரத்துக்கு மேலே இருக்குது. இந்த மூவாயிரத்தையும் மொத்தத்துக்கு இஸ்ரேல் அடிக்க போகிறாங்களா? இல்லை. இஸ்ரேலில் வந்து உதாரணத்துக்கு இஸ்ரேல் அடிக்கிறதுக்கு ஒரு ஆயிரம், ஒரு எண்ணூறு ஆயிரம் மிசைல். அதுக்கப்புறம் இந்த அமெரிக்காவோட தளங்கள் இருக்கு இல்லையா, அது சவுதியில் இருக்குது, யுஏஇயில் இருக்குது, கத்தாரில் இருக்குது, கத்தாரில் இருக்கிற பெருசு, கத்தாரில் இருக்குது, பஹ்ரைனில் இருக்குது, குவைத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சிரியாவில் இருக்குது, ஈராக்கில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு எட்டு இடங்கள்ல இருக்குது. அத்தனை நோக்கி வச்சுருக்காங்களே, அதில் வந்து ஒரு பதினஞ்சு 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 இல்லை இருபது இருபது இருபதுன்னு ஏவி விடலாம். ஏவி விட்டால் அவங்களும் வந்து ஒரு ஆன்டி ஏர்கிராஃப்ட் இது வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு அவங்க அடிப்பாங்க. அதை தாண்டி கீழே விழணும் இல்லையா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டெல்த்து டைப்பு வந்து அவங்க வந்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இவங்ககிட்ட இருக்குது. அது இல்லாமல் இவங்க சொல்கிற இந்த ட்ரோன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த ட்ரோன் சிறுசு பெருசு அப்படின்னு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ட்ரோன்ஸு. அந்த ட்ரோன்ஸு இவங்க கையில் வந்து இருபதாயிரத்துக்கு மேலே ட்ரோன்ஸ் இருக்கிறதா தகவல். அதில் ஷாஹித் ட்ரோன் எத்தனை இருக்குன்னு தெரியல, அதுவே வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே இருக்குன்னு தோணுது. ஏன்னா ரஷ்யாவுக்கு வந்து நிறைய அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ இவங்களை முதல்ல அடிக்கணும்னா ட்ரோனை வச்சு முதல்ல அனுப்பிச்சி விட்டா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம அயன்டோம் சொல்லுவோம் இல்லையா, இதில் இஸ்ரேலில், அதில் ஒரு தொள்ளாயிரம் அட்டாக்கை வந்து திரும்ப எதிர்கொள்ள முடியும் அப்படின்னா ஒரு தொள்ளாயிரம் ஆயிரத்து ஆயிரம் ட்ரோன் இங்கே அனுப்பிச்சி விட்டு அங்கெல்லாம் டிவாஸ்டேட்டாக இதெல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து இவங்களை நம்ம கொரம்ஷார் ஃபத்தா அப்படின்ற மிசைலெல்லாம் இங்கே அனுப்பிச்சி விட்டா மொத்த இஸ்ரேலும் காலியாயிரும். அது ஒரு பெரிய இஷ்யூ இருக்குது. ஓகே, அது போக இங்கே மரைன் சிஸ்டம், ஏன்னா இவங்க வந்து மரைனில் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் இருக்குது, அப்புறம் வந்து தியோடர் ரூஸ்வெல்டு, அதுக்கப்புறம் வந்து ஹெச்எம்எஸ் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டம் இருக்கா. அந்த கூட்டத்தை அடிக்கிறதுக்கு அவங்க வந்து ரெண்டு டீம் வச்சுருக்காங்க. ஒன்று ஐஆர்ஜிசின்னு கேள்விப்பட்டிருப்போம், அது தெரியும். ஏன்னா இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி காட் காட் காப்ஸ் நேவியில் ஒரு இருக்காங்க. நிலத்து இதில் வந்து லேண்டில் இருக்கிறது ஐஆர்ஜிசி, இது ஐஆர்ஜிசி என் நேவி அப்படின்னா அவங்க பெரிய அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது போக இன்னொன்று வந்து ஐஆர்ஐஎன் அந்த கன்வென்ஷனல் நேவி. இந்த கன்வென்ஷனல் நேவியில் வந்து பயங்கர வேகமாக போய் அடிக்க தாக்கக்கூடிய போட்டு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க அந்த ஐஆர்ஐஎன் நேவியில். ஐஆர்ஐஎன் கன்வென்ஷனல் நேவியில் என்ன சொன்னால் ஒரு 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 ஏழு டு எட்டு ஃப்ரிகேட்ஸ் அப்படின்னா ஒரு பெரிய பெரிய போர்க்கப்பல் வச்சுருக்கு, ஒரு எட்டு போர்க்கப்பல். அது போக அந்த கார்வெட்டுன்னு சொல்லக்கூடிய ஏதாவது நம்ம திங்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு போகிற கப்பல் இருக்கு இல்லையா, அதுக்கு பாதுகாப்பாக போகக்கூடிய கார்வெட். அது அது போக வந்து ஒரு சப்மரைன் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சப்மரைன் வச்சுருக்காங்க. அது ரொம்ப பெரிய சப்மரைன் இல்லைன்னா மீடியம் ரேஞ்சு சப்மரைன். அந்த சப்மரைன் இவங்க அமெரிக்காவோட அல்லது பிரிட்டிஷோட ஏர்கிராஃப்ட் கேரியர் கப்பல் வந்துச்சுன்னா இங்கே சப்மரைனை வச்சு ஒரு இங்கே ஒரு நாலு அங்கே ஒரு நாலு சப்மரைன் வச்சு அடித்தா போதுமே, இவங்க எப்படியும் நிர்மூலமாக போகுது, ஈரான் வந்து நிர்மூலமாக போகுது அப்படின்னா அவங்களோட கேரியரை பூரா அடித்து துவைச்சிட்டா முடிஞ்சு போச்சு இல்லை. ஸோ இருபத்தஞ்சு சப்மரைன் இவங்க கையில் இருக்குது. அது போக வந்து ஒரு அந்த கிராஃப்டில் வந்து ஃபாஸ்ட் அட்டாக் கிராஃப்ட் அப்படின்னு ஒரு இருபதுக்கு மேற்பட்ட இதுவே போதும் அந்த அமெரிக்காவை ஓட ஓட விரட்டுறதுக்கு. ப்ளஸ் அங்கே மெடிட்ரேனியன் சி அந்த சைடில் இருக்கிற இஸ்ரேலோட மரைன் நேவல் ஃபோர்ஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு இவங்ககிட்ட இருக்கிற இதுவே போதும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் தரைப்படையாக இருக்கட்டும், மிசைலாக இருக்கட்டும், ட்ரோனாக இருக்கட்டும், மற்றபடி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எக்கச்சக்கமான ஆயுதங்கள். இப்போ வந்து என்ன முப்பது கப்பல்கள் இருக்குது. அதாவது இவன் அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் இல்லாமல் வேறு போர்க்கப்பல்கள் இவங்ககிட்ட ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட கப்பல்கள். அது போக அப்புறம் ஆன்டி ஷிப் மிசைல், அது போக நிறைய ட்ரோனு, அப்புறம் நேவல் மைன்ஸு. ஏன்னா அங்கே வந்து சேர்ந்தாங்கன்னா அந்த மைன்ஸ் வெடிக்கிற வெடியில் அது வந்து வரக்கூடிய எதிரிகளோட கப்பலாக இருக்கட்டும் வேறு போட்டாக இருக்கட்டும் என்ன டைப் வந்தாலும் அடித்து சுக்குநூறு ஆக்குறதுக்கு இது வந்து இந்த மைன்ஸ் போதும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக வந்து போக இன்னொன்று வச்சுருக்காங்க என்னென்னா இந்த மொபைல் சீ பேஸ், அதாவது ஒரு மாதிரி மிதவை மாதிரி. அது எதுக்குன்னா அது வாட்டுக்கு போய் மொ மொபைலில் அது போய்கிட்டே கப்பல் கிடையாது, ஆனால் கப்பல் மாதிரி அது ஒரு போய்கிட்டே இருக்கும். அதில் ஹெலிகாப்டர் இறங்கலாம், ஃபோர்ஸு இருக்க முடியும், ட்ரோன்ஸு நிற்க வைக்கலாம் அப்படின்னு கடலில் ஒரு தனிக்காட்டு ராஜா மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க ஈரான். அது வந்து அமெரிக்கா அளவுக்கு ரொம்ப பெருசாக அப்படின்னா பெருசாக இருக்க வேண்டியதில்லை, ஆனால் அந்த ரீஜனில் இவங்க வந்து பெரிய ஆட்கள் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அமெரிக்கா வந்து அடிக்குது, அப்புறம் இஸ்ரேல் அங்கேருந்து தாக்குறாங்க. ஏன்னா இஸ்ரேல்லே வந்து சாதாரண சொல்ல முடியும், இஸ்ரேலில் அவ்வளோ எஃப் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து எல்லாமே பயங்கர ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க, மிசைல் வச்சுருக்காங்க, எல்லாம் இருக்குது. அது வரும்போது அதை திருப்பி தாக்குறதுக்கு இந்த மாதிரி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அது இங்கேருந்து வாங்கின ரஷ்யா கொடுத்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கும், எஸ் த்ரீ ஹண்ட்ரட் இதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஏன்னா போன முறை இஸ்ரேல் அடி போன வருஷம் இஸ்ரேல் அடிக்கும்போது இவங்க இந்த இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தோல்வி. என்ன காரணம்னா, அங்கே இஸ்ரேல்லேருந்து அந்த மிசைல் அல்லது நம்ம ஏர்கிராஃப்ட் கேரியர் இங்கே வந்து அவங்க மிசைலை போட்டாங்களா, போடும்போது அது திருப்பி தாக்குறதுக்கு முன்னாடியே அங்கே இருந்தது பூரா செயலிழக்க வச்சுட்டாங்க இந்த மொசாடு உளவாளிகளை வச்சு. அதை பூரா அங்கே முதல்ல பூரா எல்லாத்தையும் சோலி முடிச்சிட்டாங்க. அந்த பேட்டரி அது எல்லாத்தையும் செயலிழக்க வச்சு அதுக்கப்புறம் போய் அடித்தாங்க. அப்புறம் இவங்க பதிலுக்கு என்ன பண்ணாங்க, முதல்ல ட்ரோன்ஸ் அனுப்பிச்சு அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பூரா வந்து காலியானதுக்கப்புறம் அப்புறம் இது ஃபத்தாலாம் அடித்தாங்க. ஸோ நீ நீ ஒரு பக்கம் பெரிய ஆள்னா நான் ஒரு பக்கம் பெரிய ஆள்னா. ஆனால் இப்போ எப்படின்னா அந்த உளவாளிகளை பூரா ஓட ஓட விரட்டி ஏகப்பட்ட பேரை பிடிச்சி தூக்கில் போட்டு எல்லாத்தையும் உளவாளிகளே கிட்டத்தட்ட இல்லை, அப்படி இருந்தால் கூட வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமை இருக்காங்க அப்படின்னு தெரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அங்கே இப்போ ஏர் டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அது போக நீங்கள் வந்து அங்கே பேஜராக இருக்கட்டும் அல்லது வாக்கி டாக்கியாக இருக்கட்டும் மொபைலாக இருக்கட்டும், அங்கே வந்து குண்டு வச்ச மொபைல் அங்கே கிடையாது. இப்போது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க, ஸ்டார்லிங்க் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படின்னு அமெ ஈரான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் அமெரிக்காவோட வயிற்று வலி என்னென்னா, ஈரானை கைப்பற்றினா மட்டும்தான் அல்லது ஈரானோட அந்த சுப்ரீம் லீடர் அவரை வெளியேற்றினா அல்லது கொன்னா மட்டும்தான் அடுத்து அந்த ரீஜனில் அமெரிக்கா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த அப்படி அமெரிக்கா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவங்களுடைய பவர் வந்து கண்டினியூ ஆகும். இல்லைன்னா இன்னும் சில வருடங்களில் அமெரிக்கா நஷ்டமடைஞ்சு நாசமாக போகும் அப்படிங்கிறதான். அதனால் வேறு வெறி கொண்டு அலையிறாங்க இதுக்கு. இப்போ வந்து கிரீன்லாண்டை பற்றி பேசணும்னா இது வந்து இது மேஜர் ஐட்டம். கிரீன்லாண்டை பற்றி பேசணும்னா நம்ம டீட்டெயில் எல்லாம் ஏற்கனவே பேசுகிறோம். கிரீன்லாண்டு வந்து எத்தனை ஸ்கொயர் கிலோமீட்டர், அது வந்து எத்தனை ஏக்கர் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கோம். இப்போது கிரீன்லாண்டு உடனே பிடிச்சி ஆகணும்னு சொன்ன அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி ட்ரம்ப்பு அங்கே திடீர்னு போயிட்டு இல்லை இல்லை நான் வந்து இங்கே இராணுவ நடவடிக்கைலாம் எடுக்கலை, நான் வேறு மாதிரி பார்க்குறேன் உங்களை அப்படின்ட்டு சுவிட்சர்லாந்தில் தாவோஸில் அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் இருக்குது, அதில் போய் பேசிட்டு ஒன்றே கால் மணி நேரம் அப்படி பேசிட்டு காமெடி பண்ணிவிட்டு வந்த மாதிரி இருக்குது இப்போது. ஏன்னா நான் பிடிச்சிருவேன், இதை பிடிச்சி அங்கே பிடிச்சிருவேன், அடிச்சிருவேன், கொன்றுவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன் அப்படின்னு என்ன கிட்டத்தட்ட வந்து கவுண்டமணி ஸ்டைலு தான் இது சொல்லப்போனால். எல்லாம் பண்ணிவிட்டு திரும்பி இங்கே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ ஈரான் நோக்கி எல்லாம் போய்கிட்டு இருக்கா, இப்போ எல்லாமே இங்கே ரெடியாக இருக்குது. சரி, இதில் இன்னும் அடுத்து கடைசியாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, இஸ்ரேல் அந்த நாட்டிலிருந்து லீவுக்கு போன ஆட்கள், அப்புறம் இப்போ வந்து பெரிய அளவுக்கு வந்து அங்கே காசால அடி இடி காசா திரும்ப அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் அங்கே பெரிய அளவுக்கு வந்து அட்டாக்கு இதுன்னு இல்லை இல்லைனால லீவுக்கு நிறைய போயிருப்பாங்களா வெளிநாட்டுக்கு, வெளியூருக்கு, அப்புறம் ஊரில் இருந்தே லீவில் வீ அங்கே வராமல் ஆஃபீஸ்க்கு வராமல் வீட்டுக்கு எல்லாம் போனால் அவ்வளோ பேரையும் இம்மிடியேட்டாக திருப்பி கூப்பிட்ருக்காங்க. இப்போது எனி டைம் அலர்ட்டாக இருக்கணும். ஐடிஎஃப் இருக்காங்க இல்லையா, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அவங்க எல்லாரையும் திருப்பி கூப்பிட்ருக்காங்க. எனி டைம் நாங்கள் ரெடி அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா இது போர் ஒத்திகை அல்ல போர் மூளக்கூடிய ஒரு அபாயமான சூழல் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்றைக்கி நைட்டோ நாளைக்கோ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயோ தெரியல. நிலைமை நல்லா இல்லை, சீராக இல்லை. அந்த மிடில் ஈஸ்ட் ரீஜனில் ரொம்ப முக்கியமாக ஈரான் போர் மேகங்களால் சூழ்ந்திருக்கு அப்படிங்கிறதான் இன்றைக்கி இப்போ இருக்கக்கூடிய தகவல். அந்த போரை ஈரான் முறியடிக்குமா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு அடுத்த கேள்வி. அதுக்கு என்ன விடை வருதுன்னு நம்ம கையில் இல்லை, தெரியாது. அடுத்து வர அப்டேட்டை பேசுவோம். நன்றி.